இரண்டாவது சஹீஹுல் புகாரியில் ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறாவது இலக்கம். இந்த துஆவும் நம்ம விளங்கின துஆ, ஆனால் இதுல முக்கியமான ஒரு எடிஷனலான செய்தி கூடுதலாக சொல்லப்படுவதில்லை. என்ன என்றால் சஹீஹுல் புகாரியில் ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறாவது இலக்கம், அதாவது இந்த துஆ பாருங்க என்னன்னு, அல்லாஹும்ம இன்னி தலம்து நஃப்ஸி துல்மன் கசீரா. அத்தஹியாத்துல நம்ம கடைசியில பெரும்பாலும் இந்த துஆவை கேட்போம். அல்லாஹும்ம இன்னி தலம்து நஃப்ஸி துல்மன் கசீரா, யா அல்லாஹ் எனக்கு நான் நிறைய அநியாயம் செய்து விட்டேன், எனக்கு நான் நிறைய இது இந்த துஆவை யாரால கேட்கலான்னா கிபிர் இருந்தா கேட்கலாது. ஏ நான் அப்படி அநியாயமே செய்யலையே அப்படின்னு ஒருத்தர் நினைச்சாருன்னா அவருக்கு அவரால் இந்த துஆ என்ன செய்யலாது, கேட்கலாது. தனது பாவங்களை மிகவும் உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆளை மட்டும் என்ன செய்யலாம், இதை கேட்கலாம். அல்லாஹும்ம இன்னி வலம் துனஃப்ஸி துல்மன் கசீரா, யா அல்லாஹ் எனக்கு நான் நிறைய அநியாயம் இழைத்து விட்டேன். வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த், பாவங்களை உன்னை தவிர வேறு யாரும் மன்னிக்க தகுதியற்றவர்கள், மன்னிக்க மாட்டார்கள். ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக், எனவே யா அல்லாஹ் உன் பக்கமிருந்து ஒரு மன்னிப்பை எனக்கு என்ன வழங்குவாயாக. வர்ஹம்னி, எனக்கு கருணை காட்டுவாயாக. இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம், நீ மன்னிப்பவன் கருணை புரியக்கூடியவன். இந்த துஆ அத்தஹியாத்துல ஓதுற ஒரு துஆ. இதுல முக்கியம் என்னன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ்கிட்ட வராங்க. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்கிட்ட சொல்றாங்க, அல்லிம்னி துஆஅன் அதுஉ பிஹா ஃபீ ஸலாத்தி. அடுத்த இத பாருங்க, அடுத்த ஹதீஸ் முஸ்லிம் நாற்பத்தி எட்டு என்று போட்டிருக்கிறேன். அந்த ஹதீஸ்ல ரெட் கலர்ல ஒரு மார்க் இருக்கும், வஃபி பைத்தி, எனது தொழுகையிலும் எனது வீட்டிலும். எப்படி எனது தொழுகையிலும் அன்றாடம் எனது வீட்டிலும் நான் சொல்லிக் கொண்டிருக்க எனக்கு ஒரு துஆவை சொல்லித்தாருங்கள் என்று யார் கேட்கிறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு சிறந்த மனிதர். அவருடைய தக்வால நாங்க போட்டி போட முடியாது. அந்த ஒரு சிறந்த மனிதர் கேட்கிறாரு, எனது தொழுகையிலும் வஃபி பைத்தி, எனது வீட்டிலும் நான் அன்றாடம் சொல்லிக் கொண்டிருக்க ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள். அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறாங்க, அல்லாஹும்ம இன்னி வலம்து நஃப்ஸி துல்மன் கதீரா. அபூபக்கரே சொல்லுங்க, எனக்கு நான் நிறைய அநியாயம் செஞ்சுக்கிறேன். யாரு கேட்க சொல்றாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கேட்க சொல்கிறார். இதுக்கு பின்னால வேற யாரும் இந்த துஆவுக்கு நான் தகுதி இல்லாதவன் என்ன செய்யலாது, சொல்ல முடியாத ஒரு துஆ. இதான் இங்க முக்கியமான ஒரு பகுதி. இந்த துஆ நம்ம பாடமாக்கி இருக்கிறோம். ஆனா யாருக்கு ரசூலுல்லாஹ் இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா கற்றுக் கொடு கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன சொல்லணும்? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன், துல்மன் மட்டுமல்ல துல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்தன் மின் இன்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூர். இதிலிருந்து என்ன விளங்குதுன்னா, இஸ்லாமிய மார்க்கத்துடைய மிகப்பெரிய அடிப்படையில் ஒன்று என்னன்னு சொன்னால், இறைவனுடைய பாவ மன்னிப்பில் மனித சமுதாயத்தில் தேவையற்றவன் யாரும் கிடையாது.
யாருமே கிடையாது. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத النَّاسَ يَدْخُلُونَ ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு. நபியே அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். நபி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். குர்ஆன் என்ன செய்து சொல்லுது? எனவே பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது எதை எங்களுக்கு சொல்லுதுன்னு சொன்னால், மக்கள் உங்களை பார்த்து இவர் பாவம் செய்யாதவர் நினைக்கலாம். ஆனா நீங்க எப்பொழுதும் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, இந்த உலகத்திலே நான் தான் அதிகமா என்ன செஞ்சவன், பாவம் செஞ்சவன். பணிவாலையில உண்மையா நினைக்கணும். ஒரு பணிவுக்காக நினைச்சுக்கிறேன்னு நினைச்ச கூடாது, சொல்லக்கூடாது, உண்மையாகவே நினைக்கணும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதும் அவர் புகழப்பட்டார், எப்பொழுதும் அவர் புகழப்பட்ட ஒரு வார்த்தை சொல்லுவாராம், அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன் வக்ஃபிர் லி மா லா யஅலமூன் வஜஅல் லி கைரம் மிம்மா யதுன்னூன். அவர் கேட்கக்கூடிய ஒரு துவா என்ன? அபூபக்கர் அவங்க சொன்னது, ரசூலுல்லாஹ் வரல. அபூபக்கர் யாரா புகழ்ந்தா அப்படி சொல்லுவாராம், அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூல். உதாரணமா இந்த உலகத்துல யார் யாரை புகழ்ந்தாலும் நூறு சதவீதம் அந்த புகழுக்கு யாரும் தகுதியானவர்கள் அல்ல. அந்த புகழுக்கு ஒருவேளை ஐம்பது வீதம் அவர் தகுதியா இருக்கலாம். உங்களால தான் இந்த ஊருடைய முன்னேற்றமே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு அடுத்தது உங்களால தான் நல்ல வார்த்தையா சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு தெரியும், இதை நான் சாதிக்கவே இல்லை, இது நான் சாதிக்கவே இல்லை, எப்படியோ சாதிக்க இறைவன் வச்சுட்டானே, எங்கெங்கேயோ டச் ஆகி எப்படி எப்படியோ நான் இந்த இடத்துக்கு என்ன செஞ்சுட்டு வந்துட்டேன்னு அவர் நினைக்கலாம். அவர் எப்படி நினைக்க கூடாது? அந்த புகழுக்கு நான் முழுமையான தகுதின்னு என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. அதனால அபூபக்கர்லாம் என்ன சொல்லுவாங்கடா, அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன், அவர் சொல்றதை வைத்து என்னை குற்றம் பிடித்து விடாதே. இவங்க புகழ்றாங்கண்டு என்னை குற்றம் பிடிச்சு விடு அப்படின்னு அர்த்தம் என்ன? இந்த புகழுக்கு நான் தகுதி இல்லை, தகுதி இல்லாத புகழ் உனக்கு வருது என்று சொல்லி என்ன என்ன செஞ்சிடாத, குற்றம் பிடித்து விடாதே. வக்ஃபிர்லி மாலா யஅலமூன், யா அல்லாஹ், இது அவர்களுக்கு தெரிந்தது, அவர்கள் தெரியாத எத்தனையோ பாவங்கள் எனக்குண்டு, அவர்கள் தெரியாத எத்தனையோ பாவங்கள் எனக்குண்டு, அவைகளை மன்னித்து விடுவாயாக. அவைகளை அதை தெரிஞ்சா புகழ மாட்டாங்க. அதை உலகத்தில் ஒருத்தன் புகழப்படுறான்னா அவனோட பாவம் வந்து தெரியாது, அவனோட பாவம் தெரியாது. பாவம் தெரிஞ்ச ஒருத்தன் புகழ்றான்னா முகஸ்துதி தான் புகழுவான், விளங்கிட்டா? பாவம் தெரியாம தான் ஒருத்தன் புகழுவான், அதை மறைச்சது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். எனவே வக்ஃபிர்லி மாலா யஅலமூன், அவர்கள் தெரியாதவற்றை எனக்கு மன்னித்து விடுவாயாக. வஜஅல் லி கைரம் மிம்மா யதுன்னூன், நான் இப்படித்தான் இருக்கிறேன், இந்த அளவு தகுதின்னு அவங்க நினைக்கிறாங்க, அதை விட பெரிய தகுதி எனக்கு தருவாயாக, அதை விட அவங்க நினைப்பதை விட பெரிய தகுதிகளை எனக்கு என்ன செய்வாயாக, தருவாயாக. இது ஒரு அழகான துவா. அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகழப்பட்டால் சொல்ற துவா. உண்மையிலே அன்புள்ள சகோதரர்களே, யாருக்கு இது வரும் என்று சொன்னால், தனது தகுதியை இறைவன் எப்படி பார்க்கிறான் என்ற எண்ணத்தில் யார் கூடுதலாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த எண்ணம் வரும். என்னை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்ற எண்ணத்திலேயே ஒருத்தர் வாழ்ந்துட்டு தான் வைங்களே, அவரால் வந்து அவசரமாக இந்த துவாக்கள் என்ன செய்யாது, வராது. இறைவன் என்ன எப்படி பார்க்கிறான். இப்போ உதாரணமாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றிலிருந்து கேட்ட துவா என்ன?
லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், நான் அநியாயக்காரர்களில் ஒருவன். இதை ரசூலுல்லாஹ் சிறப்பித்து துஆவாக சொன்னார்கள். தஅவத்து தின்னூன், அதாவது மீனிலே வாழ்ந்த அந்த நபியுடைய, மீனிலே இருந்த நபியுடைய பிரார்த்தனை அப்படின்னு சொன்னார்கள். சிறந்த ஒரு துஆ. அப்போ ஒரு முஃமின் எப்பொழுதும் தான் நிறைய அநியாயம் செய்திருக்கிறேன் என்கின்ற எண்ணம், அநியாயம் எனக்கு நானே அநியாயம் செய்யறேன்னா என்ன, நானே நரகத்துக்குரிய வேலையை நிறைய என்ன செஞ்சுக்கிறேன் செய்கின்ற எண்ணம். அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதுல மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஃபீ ஸலாத்தி வ ஃபீ பைத்தி, எனது தொழுகையிலும் எனது வீட்டிலும். ஒரு முஃமினுடைய வீட்டில் எப்பயும் என்ன செய்யணும்னு சொன்னா, துஆ ஓதுற ச- சத்தங்கள் தந்தையோ தாயோ சொல்றத பிள்ளைகள் கேட்கணும். பி- அ- அந்த வளமையான அந்த சவுண்டு வீட்டில் என்ன செய்யணும், இருக்கணும். எனவே இது வந்து அதாவது சஹி முஸ்லிம்ல நாற்பத்தி எட்டு, சஹீஹ் புகாரில ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறு. இது தொழுகையில அத்தஹியாத்துல நம்ம ஓதலாம், சுஜூதுல என்ன செய்யலாம் ஓதலாம், வீடுகளில் பொதுவாக என்ன செய்யலாம் இந்த துவாவை ஓதலாம். பாவ மன்னிப்பு கேட்பதற்கான ஒரு அழகான துவாக்கள்ல ஒன்று இது.